அன்பானவர்களே, பொதுவாக தமிழை சொல்லுகிற பொழுது இயல், இசை, நாடகம் என்று குறிப்பிடுவார்கள். இயல் என்றால் இயல்பை சொல்லுவது, அது உரைநடை என்ற அமைப்பில் இருக்கும். இசை என்பது ஒழுங்குபட்ட ஓசை. ஓசை தான், ஓசைனா ஆனான்னு கத்துறது இல்லை, ஒழுங்குபட்ட ஓசை, அது இசை. நாடகம் அப்படின்னாக்க எல்லோருடைய அகமும் நாடுவது, நாடும் அகம் நாடகம். எனவே முத்தமிழ் என்று குறிப்பிடுவார்கள். அதுபோல இயலாக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று கருதினேன். இசையாக நம்முடைய மேலான் அவர்கள் மிக இனிய நிலையில பாடல்களை இசைக்கக்கூடிய வல்லமை உடையவர்கள். எனக்கு பாடலான்னு ஆசை, உங்களெல்லாம் ஓட விட்டுறாங்க. எல்லாரையும் ஓட விட்டுட்டீங்க. மத்தியானம் டீ சொல்லிருங்கன்னு சென்னாவரம் வேற கொளுத்திக்குவாங்க, கண்ணாமலை வேற கொளுத்திக்குவாங்க. அதனால இசைக்கு ஏதாவது தொண்டு செய்யணும் அப்படின்னாக்க யோக வடிவம் இருக்குது. பெருமானுக்கு 3 வடிவம் கட்டாயம் உண்டு. அது என்னென்ன? போக வடிவம், வேக வடிவம், போக வடிவம், வேக வடிவம், யோக வடிவம். அப்ப இது மூணும் இருந்தால் தான் உலக வாழ்க்கை. அப்ப இன்பமான வாழ்வு போக வாழ்க்கை. அப்புறம் அடியவர்களுக்கு துன்பமா அப்படின்னு வீரம் கோபம் வருது இல்லை, அது வேக வடிவம். அப்புறம் யோக நிலையில இருப்பது. எனவே அப்படி. ஏன்னா இந்த நிலையில 3 வடிவத்தை இந்த 2 வரியில சுந்தரர் சொன்னதை சிந்திச்சு பார்த்தோம். அப்புறம் 3வது பாட்டுல எனக்கு பாதி ஒரு பெண்ணை வைத்தாய் நீ, அதே மாதிரி தான் நானும் வந்து ஒரு பெண்ணை குடும்பத்தில் வைத்திருக்கிறேன். ஆனால் ரெண்டு பேரும் இல்லறத்தார் தான். ஆனால் இல்லறம் அது ஒரு பெரிய வருத்தமாக இருந்தது. அதை நீ அறிந்து என்றே உனக்கு தெரியுமில்ல, அதனால அதையே அற்புதனே, அதை அந்த நெல் இருக்க அதை அட்டித்தரப்படும், அப்ப எங்கள் துன்பமெல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு 3 பாட்டு மட்டும் காலையில கொஞ்சம் சிந்திச்சோம். 4வது திருப்பாட்டு சொல்லுவது என், அட எப்படி சொல்றீங்களாரு, என்ன சொல்றதுக்கே துடிப்பு இருக்கு. நாளை துடிப்பு இல்லை அப்படின்னாக்க அது அவ்வளோதான், இறந்த உடல் தான். அதனால அதை மாதிரி ஒரு நிலை உண்டாயிடும். அதனால இடது பக்கம் இருக்கிற இதயம்தான் ஒரு மனிதனை, ஒரு உயிரினத்தை இயக்குகிறது, இயங்குகிறது. அதனால ஒரு
கொல்லை வலம் புறவில் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டங்கடைந்தடியேத்த அட்டித்தர பணியே. உமை நங்கை ஓர் பங்குடையாள் பறவை பசி வருத்தம் அது நீயும் அருதியன்றே. குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில வெல்லு பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவை அட்டித்தர பணியே.
அன்பாளர்களே, குரவம் அப்படின்னு குறாமலர் அப்படின்னு இருக்கு. குறாவடி பெருமான் அப்படின்னு முருகப்பெருமானை வந்திக்கிறத பார்க்குறோம். அதனால் அங்கே முருகன் இருக்கக்கூடிய அந்த தலத்தெல்லாம் அது சிறந்த பூவாக இருக்கிறத
திருவிடைக்கழி. திருவிடைக்கழி.
திருவிடைக்கழியில் அது மாதிரி குறா, அங்கே குறவ மலர் அந்த மரத்தடியில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமான் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே மங்களமுடையார் அப்படின்னு அண்ணாமலையில் ஒரு ப்ரொஃபஸர் கெமிஸ்ட்ரியில் இருந்தாங்க. அவங்க இப்போ இல்லை. அவங்க என்ன செய்தாங்க, அடடா நாம் வந்து இங்கே திருவிடைக்கழி போகணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை வச்சுக்கிங்க. திருக்கடையூர் போவோம், அது மணிவிழா நிறையா நடக்கும், அங்கே அது போகிறது. அதனால் அங்கே போய் அதோட தூரம் அதுக்கு அந்தாண்ட தெரியாது நமக்கு திருவிடைக்கழி. அங்கே இறங்கி திருவிடைக்கழி அங்கேருந்து உள்ளார ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்குது. நான் கூட முதல்ல சைக்கிள் வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு போனேன் ஞாபகம், அப்போ படிக்கும்போது. அப்புறம் இப்போ போய் பார்க்குறேன் ரோடெல்லாம் பிரமாதம் போட்டிருக்கு, ஆனால் வளைஞ்சு வளைஞ்சு போட்டால் ரொம்ப தூரம் இருக்குது. ஏப்பா வாடகை சைக்கிள் நிற்க முடியல, அந்த மாதிரி பெரிய தூரம். ஆனால் நல்லா கோயில் கட்டினா இப்போ கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சிச்சு. அது ரொம்ப சிறந்த தலம். சிவபெருமான்னா பூஜித்த வண்ணத்தில் பெருமான் முருகப்பெருமான் இருக்கணும். அது மாதிரி முருகன்குடிய கந்தங்குடின்னு ஒரு பகுதி இந்த பக்கம் பேரளத்துலேருந்து நம்ம திருப்பி போகிறோம் பாருங்க, இதுக்கு காரைக்கால் பகுதி போகிறோம்ல, அதில் நடுவில் கந்தங்குடி அப்படின்னு அங்கே முருகப்பெருமான் வந்து தோற்றம் மிக அழகான தோற்றமாக இருக்குது.
கும்பாபிஷேகம்
போயிருந்தேன், ரொம்ப அழகு மிகுந்த முருகன் அப்படின்னாலே முருகனாலே அழகு தானே.
அழகுதான்.
அதனால் அழகிய கோலத்தில் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான் அந்த முருகப்பெருமான். அதனால் அந்த தலத்துக்கு போகணும் ஒவ்வொரு ஆண்டும் அப்படின்னு முடிவெடுத்து மங்களமுடையார் அப்படிங்கிறவர் என்ன செய்தார், சிதம்பரத்துலேருந்து வருவார். அப்போ எல்லாரும் நான் உங்களுக்கு உணவு ஏற்பாடு பண்ணுறேன் சீர்காழியில், அப்புறம் அங்கே அப்படின்னாங்க. தொடர்ந்து அவங்க வந்துட்டாங்க. இப்போ அவங்க இறந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த குரூப் என்ன பண்ணுது, திருவிடைக்கழி நடந்து போகிற குரூப் வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ என்ன மாதம், ஏதோ ஒரு மாதம் புரட்டாசியா?
புரட்டாசி மாதம்.
ஆமாம். அப்போ அந்த டயத்தில் அவங்க சிதம்பரத்தில்.
சிவராத்திரி.